சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு கொடுப்பதற்காக உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுப்பதற்காகவும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு நபரால் உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் இல்லை என்றாலும் சற்று தொலைவில் இருந்து கொண்டு உனக்கு ஆபத்தை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றார். இன்று அப்பா சொல்கின்ற இந்த விஷயத்தை தெளிவாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஆபத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீ காப்பாற்ற மாட்டாயா என் அப்பனே என்று நீ என்னை பார்த்து கேட்பாயானால், அப்பா உன்னை நிச்சயமாக காப்பாற்றத்தானே வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா தவறுகளையும் எதிர்கொண்டு, எல்லா கஷ்டங்களையும் எதிர்கொண்டு உன்னால் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு ஒரு ஆபத்து என்றவுடன் பயந்து என் பின்னால் வந்து ஒளிந்து கொள்ளாதே. எல்லா ஆபத்துகளையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமையும் சக்தியும் உனக்குள் இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். உனக்கான மன தைரியத்தையும் மன வலிமையும் இந்த அப்பா நான் தருகின்றேன். அதை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் நீ உறுதி செய்ய வேண்டும். நான் ஆபத்து என்று சொல்வது உன்னை பயந்து ஒளிந்து கொள்வதற்காக அல்ல, உன்னை எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதற்காக. என் குழந்தையே, எல்லோரும் தன்னுடைய மனநிலையில் இருந்து தான் அடுத்தவர்களை பற்றி யோசிக்கின்றார்களே தவிர அடுத்தவர்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும் என்று சிந்திப்பதே இல்லை. இதனால் அவர்கள் என்னென்ன வேதனைகளை அனுபவிப்பார்கள் என்றும் யோசிப்பது கிடையாது. இப்படி அடுத்தவர்களை பற்றிய கவலை இல்லாமல் தனக்கானதை மட்டுமே யோசிக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது நீ மட்டும் எதற்காக மற்றவர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய்? இப்படியெல்லாம் யோசிப்பதால் தான் உனக்கு வேண்டுமென்றே ஆபத்தை விளைவிக்க வேண்டும் என்று அவர்கள் எளிதாக நினைத்து விடுகின்றார்கள். அவர்கள் மனதிற்குள் சிறிதளவு கூட தயக்கமும் இல்லாமல் நாம் இதை செய்கின்றோமே, இதனால் இவர்கள் எத்தனை கஷ்டங்களை அனுபவிப்பார்கள் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் அதை நிகழ்த்தி விடுகிறார்கள். அவர்கள் நடந்து கொண்ட விதம் உனக்கு வாழ்க்கையில் அதிகமான வேதனையை கொடுத்திருக்கும். ஆனால் இப்பொழுது அவர்கள் செய்ய போகின்ற இந்த காரியமானது நீ எதிர்பார்க்காத ஒரு விஷயம். உன்னோடு நல்ல நல்ல வெள்ளந்தியாக பேசிக்கொண்டிருக்கின்ற ஒருவரால் தான் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது என்றால் நீ சுதாரித்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா இது? எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டும் என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். இன்றும் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த இடத்திலே நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நான் சொல்கின்ற நபரின் அடையாளத்தை உனக்கு சொல்லி முடித்த பின் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
இரு வழிகளில் அவர்களால் உனக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்று என்ன தெரியுமா? உன்னை பற்றி இல்லாத விஷயங்களை மற்றவரிடம் சொல்லி உன்னுடைய பெயரை கெடுப்பதற்காக தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி பேசும் வார்த்தைகளில் உன்னை அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தால், அதில் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று தெரிந்திருந்தாலும் வேண்டுமென்றே உன் பெயரை உள்ளே இழுத்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தேவையான விஷயம் உன் பெயரை எடுக்க வேண்டும் என்பதுதான், உன்னுடைய அந்தஸ்தை குறைக்க வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்லாமல் உன்னை பற்றி எல்லோரும் தவறான எண்ணத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று தான் இதை செய்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது இருக்கக்கூடாது என்பதும் அவர்களுடைய நோக்கம். ஏன் தெரியுமா? இதனால் அவர்களுக்கு என்ன பலன் இருக்கிறது என்று தானே நீ யோசிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உண்மையில் இங்கு யாருமே மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை தவிர ஒரு பொழுதும் தன்னை விட மற்றவர்கள் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்று தான் நினைக்கிறார்கள். தன் நிலையில் இருந்தாலும் தன்னை விட்டு முன்னேறி வசதியாக வந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதோ ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் மற்றவர்களின் வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்தி தொலைத்து எடுக்கும் பொழுதெல்லாம் நீ அறியாமல் நிற்பாய் அல்லவா? என் குழந்தையே, நீ நமக்கும் எதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே, இதில் இவர்கள் எதற்கு நம்மை உள்ளே இழுத்து விட்டார்கள் என்று அந்த நேரத்தில் நீ மனதளவில் யோசித்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த நேரம்தான் இப்போது உனக்கு வந்து கொண்டிருக்கின்ற நேரம். இது போன்று இவர்கள் செய்கின்ற வேலைகளினால் உன் வாழ்க்கையில் உனக்கான பல கெட்ட பெயர்கள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? மற்றவர்களை பற்றி ஒரு குறையை யார் உன்னிடத்தில் சொன்னாலும் அதை அப்படியா என்று கேட்டுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அதற்கு எதிர்ப்பான கருத்துகளையும் அதற்கு ஆதரவான கருத்துகளையும் நீ ஒரு பொழுதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இதை உனக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் சூழ்ச்சிகளை செய்வதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். இப்பொழுதெல்லாம் இருக்கின்ற விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக எல்லோருடைய கைகளில் இருக்கின்ற அந்த கைபேசியின் மூலமாக மிக விரைவாகவே தகவல் அடுத்தவர்களுக்கு செல்லப்பட்டிருக்கிறது. அந்த நேரம் நீ பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் பதிந்து அவர்கள் யாரிடத்தில் செல்ல சொல்லக்கூடாதோ அவர்களிடத்திலே சென்று சொல்ல காத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நேரம் சரியில்லை என்றால் எதுவும் நடக்கும், இப்படி வேண்டுமானாலும் நடக்கும். உனக்கான நேரம் சரியாக இருக்கின்றதா இல்லையா என்பதை நீதான் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த அப்பா இந்த விஷயத்தை இன்று உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இந்த அப்பா ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது அது என் குழந்தை கவனமாக கவனித்து உன் வாழ்க்கையை நீ பின்பற்ற வேண்டும். அடுத்தவர்களோடு பேசும்போது அதிலும் சம்பந்தமில்லாத இன்னொருவரை பற்றி பேசும்பொழுது நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும்.
ஒன்று, அதை நீ அப்படியே தவிர்த்து விடுவது நல்லது. ஏனென்றால் அவர்கள் பேசிய வார்த்தைகளை எல்லாம் நீதான் பேசியதாக சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். இதுவெல்லாம் இப்பொழுது அவர்களுக்கு சகஜமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அடுத்தவர்களை உள்ளே இழுத்துவிட்டுத்தான் தப்பித்துக் கொள்வது என்பது இவர்களுக்கு இப்பொழுது வழக்கமாகிவிட்டது. அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற சில விஷயங்கள் தானே என்று சாதாரணமாக எண்ணி விடாதே. இதுவெல்லாம் பிரச்சனையாகாது என்று நீ சொல்லும் பொழுது உனக்கு நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்ட பிறகுதான் இந்த அப்பா சொன்னதை நினைவில் கொள்வாய். நான் சொல்வதையெல்லாம் பிரச்சனை வராமல் முன்கூட்டியே தடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் பிரச்சனைகளை எல்லாம் இழுத்து கொண்டு வராமல் அதற்கு முன்பே என் குழந்தை உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று தான் உன் அப்பா நான் ஆசைப்படுகின்றேன். இந்த அப்பாவின் வாக்கின்படி என் குழந்தை நீ கேட்டு நடந்து கொண்டால் உனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் கொடுக்கின்ற நபர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக விலக்கி வைத்து விடுவாய். அவர்களின் அடையாளம் என்னவென்று கேட்கிறாய் அல்லவா? அவர் ஒரு ஆண் என்பதை நினைவில் சற்று உர உயரமானவர், அவருடைய தலையில் முடி குறைவாக இருக்கும், அவருடைய பேச்சிலே நீ எளிதாக மயங்கி விடுவாய். இவர்கள் நமக்கு ஒரு நல்ல உறவு நினைத்து விடுவாய். பேசும்போது நன்றாக பேசுகின்ற இவர்கள் உனக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பதிலும் அத்தனை கெட்டிக்காரர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன் அப்பா உனக்கு சொல்லும்பொழுது புரியாது. எல்லா விஷயங்களிலும் உன் மனது பெரிதாக நினைக்காமல் இருக்கலாம். ஆனால் நாளைய வாழ்க்கையில் இந்த விஷயம் ஒரு பூகம்பத்தை கிளப்பும் போதுதான் இந்த அப்பாவின் சக்தி என்னவென்பது உனக்கு புரிய வரும். இந்த அப்பா அன்றே சொன்னான், நான் தான் கேட்கவில்லையே, இவரிடமிருந்து சற்று விலக்கியே இருக்கலாம் என்று நீ நினைத்து வருந்துவாய். காலம் தாழ்த்தி வருகின்ற ஞானத்திற்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அதனால் நான் சொல்லும் போதே இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இது போன்ற குணங்களோடு இருக்கின்ற நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து நீ கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும். அவர்களை நீ தவிர்த்து விட வேண்டும். எப்போதும் ஒருவரை பற்றி தவறாக பேசுகின்ற குணம் இருக்கும் வரை உன் வாழ்க்கையை நீ தவிர்த்தது தவிர்த்து விடுவது நல்லது. இல்லையென்றால் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை தான் தெருவில் இழுத்து விட்டு விடுவார்கள். அவர்களுக்கு இது ஒரு வேடிக்கை, ஆனால் உனக்கு அது வாழ்க்கை அல்லவா? உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள இந்த அப்பா வாக்கினை முழுமையாக கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. உனக்கு இருக்கும் நல்ல மனதிற்கு உனக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும் இந்த அப்பாவை நீ மனதார நினைத்து வேண்டிக்கொள். இந்த அப்பா உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை விடுவித்து உன்னை நான் காவலாக பார்த்து கொள்வேன். உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அப்பாவிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த அப்பாவின் அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய்.
என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார், இந்த அப்பா எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நீ எப்படி இந்த அப்பாவிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய். இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களையெல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பாவிடத்தில் மன உறுதியாக கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வனை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். இனி உன்னுடைய காலம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் காலம் எல்லாம் நன் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.